வணக்கம் எல்லோருக்கும். இது ஒரு எல்லா மனிதனுக்கும் இருக்கக்கூடிய யதார்த்தமான ஒரு குணங்களும் ஒரு கெட்ட பழக்கமும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் கெட்ட பழக்கம் அப்படின்னு சொல்கிறேன்னா, எல்லாருடைய வாழ்க்கையிலும் வந்து நல்லவர்களாகவே இருந்திருக்க முடியாது, அதே போல் கெட்டவர்களாகவும் இருந்திருக்க முடியாது. சிலருக்கு மாறின குணங்கள் எப்படி மாறி இருப்பாங்க அப்படின்னா, அவங்களுடைய வாழ்க்கையில் சரியாக வாழ்ந்திருப்பாங்க. சரியாக வாழ்ந்தவங்க வந்து ஒருத்தவங்கள்ட்ட போய் முறையாக இருக்கணும்னு நினச்சிருப்பாங்க. அவங்க வந்து கைவிட்டிருப்பாங்க. அப்போ சரியான வாழ்ந்தால் இப்படி தான் கைவிடுவாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அன்று முதல் வந்து என்ன பண்ணாது, சரியாக என்ன வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தவறாக தன்னுடைய குணங்களை மாற்றிக்கொண்டு வாழக்கூடிய சூழலை சில பேர் தப்பாக வாழ்ந்து தப்பான நபரை தேர்ந்தெடுத்து வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் அவங்க கூட வந்து தப்பான ஒரு வாழ்க்கையை வாழும்போது ஒரு சரியான நபர் அவங்களுக்கு கிடச்சிருப்பாங்க. அதிலிருந்து தப்பான குணங்கள் மாறி சரியாக மாறியிருப்பாங்க. இது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும், ஒரு ஆணாக இருந்தாலும் சரி ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, இது கட்டாயம் இந்த ஒரு ஒரு இந்த உறவு முறைகள் இருக்கும். இதை எப்படி நம்ம கொண்டு போய் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் கரை சேர்க்கிறது, இதில் எப்படி நம்ம வந்து மீண்டு வர்றது, எப்படி நம்ம நல்லவர்களாகவே வாழ்ந்து விட முடியுமா, இல்லை கெட்டவனாக தான் இந்த உலகத்தில் நம்ம வந்து காட்சிப்படுத்த முடியுமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லை. ஒவ்வொரு வயதிற்கும் உள்ள நல்ல குணங்களும் உண்டு, கெட்ட குணங்களும் உண்டு. அப்படிப்பட்ட சூழல் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை கடந்து செல்லும். ஒரு மனிதனுங்கிறது அற்ப பிறவின்னு சொல்லலாம், நம்ம புனிதம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அற்பமான அழுக்குலேருந்து பிறந்தவன் தான் மனிதன் இல்லையா? ஆனால் அழுக்கு தானே, உடல் முழுக்க அழுக்கு தானே. அப்போ அந்த அழுக்குள்ளே ஒரு உள்ளம் இருக்குது, அந்த எண்ணம் இருக்குது, அறிவு இருக்குது, மூளை இருக்குது. அதை சுத்திகரிக்கின்ற ஆற்றல் நிறைய பேருக்கு தெரிவதில்லை. அந்த சுத்திகரிப்பான ஆற்றல் எப்போ அப்படின்னா, அந்த வாலிப பருவத்தில், இளம் பருவத்தில் அது யாருக்குமே அந்த சுத்திகரிக்கின்ற ஆற்றல் பற்றி தெரியாது. தனக்கு கண்டதை தின்னால் குண்டனாவான், கண்டதை படித்தால் பண்டிதனாவான் அப்படின்ற மாதிரி கண்டதை நேசித்தால் வாழ்க்கை ருசிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் செய்கின்ற தப்பு அதுதான். அந்த தவறை எப்பொழுது நிவர்த்தி செய்ய முடியும்? காலம் கடக்க கடக்க கடக்க, வயது ஏற ஏற ஏற, அனுபவங்கள் ஏற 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 தன்னுடைய வாழ்க்கை திறன் வந்து சரியான பாதையை நோக்கி போகும், கொண்டு போகும். அதுவாகவே நம்ம சரியானவன் எப்போவுமே சரியாக இருக்க முடியாது, தவறானவன் எப்போவுமே தவறாக இருக்க முடியாது. சரியானவன் தவறாகவும் தவறானவன் சரியானவனாக மாற்றக்கூடிய காலங்கள்லாம் இந்த உலகத்தில் இந்த உலகம் நமக்கு கற்றுக் கொடுக்கும். அதனால் இப்போ வந்து சரியாகவே இருந்துட்டோம், இனிமேலும் நம்ம சரியாகவே வாழணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம வந்து வாழ்க்கையை நகர்த்திட முடியாது. சில இடர்பாடுகள், சில சஞ்சலங்கள், சில சபலங்கள் எல்லாமே மனிதனை வந்து மாற்றும். அதிலிருந்து மீண்டு வந்து கடைசி காலத்தில் இருக்கிற வரை நம்முடைய காலங்களை வந்து துரிதப்படுத்தி கொண்டே நல்லவன் என்ற போர்வையில் வாழ்ந்து பிறகு தன்னைத்தானே சுத்திகரிக்க சுத்திகரிக்க கடைசியில் அழுக்கெல்லாம் கலைந்து புனித நீராக மாறுகின்ற பக்குவம் இந்த உலகத்தில் இந்த மனிதனுக்குள் தோன்றிவிடும். அப்பொழுது நம்ம எல்லோரும் எல்லா இடங்களிலுமே பிரகாசமாகவும் தூய்மையானவாகவும் காணப்படுவோம். அது வரைக்கும் அந்த காலச்சூழல் நம்மை வந்து ஆட்டி படைக்கும். அது இளம் வயது, வாலிப வயது இப்படின்ட்டு எல்லாருக்குமே இருக்கும்.
அதையெல்லாம் தாண்டி ஒரு முழுமையான இடத்துக்கு போகிறதுக்கான பாடம் தான் இந்த வாழ்க்கை பாடம். அதில் நிறைய விஷயங்கள் உண்டு. அது காதல் இருக்கும், கல்யாணம் இருக்கும், குடும்பம் இருக்கும், எல்லாமே தாண்டி பல சிக்கல்களை தாண்டி கடந்து ஒரு வாழ்க்கை முழுமையடையும் பொழுதுதான் மனிதன் முழுமையான மனிதனாக வாழ முடியும். அப்படி எப்போவுமே பத்திர மாச தங்கம் போல யாரும் இந்த உலகத்தில் இல்லை. புரிந்து கொண்டால் வாழ்க்கை இணைக்கும், புரியாவிட்டால் வாழ்க்கை தொடர்ந்து கஷ்டங்களோடும் கசப்போடும் இருந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.